Welcome back to my channel Saranyasugu Veetu Samyal. இன்றைக்கி நம்மளோட சேனலில் அடிக்கிற வெயிலுக்கு குளு குளுன்னு வீட்டிலே வந்து நம்ம சூப்பரான ஜிகர்தண்டா எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? அதுக்கு பாதாம் பிசின், அதாவது கடல் பாசின்னு சொல்கிறத வந்து நம்ம வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சிடலாம். ஹோல் நைட் ஊற வச்சாலும் ஓகே, இல்லை 4 to 5 hours வந்து ஊற வச்சாலும் போதும். அதுக்கப்புறம் சப்ஜா சீடு, அது ரெண்டையும் வந்து நல்லா வந்து ஊற வச்சு எடுத்துக்கோங்க. பாதாம் பிசின் இது வந்து உடம்புக்கு குளிர்ச்சி வந்து கொடுக்கக்கூடியது. சப்ஜா சீடும் அதே மாதிரி நம்ம பாடியில் இருக்கிற வந்து டெம்பரேச்சரை வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இப்போது நம்ம அதுக்கு தேவையான பேஸ் ரெடி பண்ணணும். அதுக்காண்டி நான் 3 டீஸ்பூன் சுகர் வந்து ஒரு பாத்திரத்தில் ஆட் பண்ணி அந்த சுகர் வந்து நல்லா மெல்ட் ஆகி கேரமலைஸ் வந்து பண்ணி வச்சுக்கிறேன். அதுக்கு பக்கத்துலேயே நல்ல அரை லிட்டர் பால் வந்து தண்ணி எதுவும் ஆட் பண்ணாமல் நல்லா திக்காக வந்து பாயில் பண்ணிக்கோங்க. உங்களால் எவ்வளோ அளவுக்கு முடியுமோ அவ்வளோ வந்து நல்லா சுண்டை வந்து பாலை காய்ச்சி வச்சுக்கோங்க. அந்த பாலை சுகர் கேரமலைஸ் ஆகிருக்கு இல்லையா, அதோடு வந்து அப்படியே ஆட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து இந்த சுகர் கரையாத மாதிரி உங்களுக்கு தெரியும். நம்ம கண்டினியூஸாக வந்து பீட் பண்ணிகிட்டே இருக்கப்போ அது சூப்பராக வந்து அந்த மில்கோடு அந்த கேரமலைஸ் வந்து நல்லா மிக்ஸ் ஆகிடும். இப்போ அதுக்கப்புறம் ஊற வச்சுருக்க நம்ம பாதாம் பிசினும் சப்ஜா சீடையும் ஆட் பண்ணி குழந்தைகளுக்கு வந்து நம்ம கொடுக்கலாம். இது ரொம்ப வந்து ஹெல்த்தி. இப்போ இந்த சம்மர் டைமில் வந்து நம்மளோட பாடி டெம்பரேச்சரை நார்மலாக வந்து வச்சுக்கிறதுக்கு இந்த ட்ரிங்க் வந்து ஹெல்ப் பண்ணும். இதோட உங்களுக்கு பிடிச்ச வந்து நட்ஸை வந்து ஆட் பண்ணி குழந்தைக்கு கொடுங்க. கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.